அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது Thamizhkuyil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் நான் போடுற காணொலி உங்களை வந்து சேரும். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, மோகன் ஃபேன்ஸ் கிளப் கொண்டாடி மகிழ்ந்த மகளிர் தின விழா சென்னையில் மிக பிரம்மாண்டமாக வெள்ளி விழா நாயகன் மோகன் தலைமையில் நடைபெற்றது. அந்த விழாவின் தொகுப்பை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலியை பார்க்கலாம். மோகன் ஃபேன்ஸ் கிளப் சார்பில் வந்து ஜனவரி 1ஆம் தேதி வந்து புத்தாண்டு மிக சிறப்பாக கொண்டாடி முதியோர் இல்லத்தில் முதியோர்களுக்கு வந்து உணவு வழங்கி சிறப்பு செய்தாங்க. அதுபோல் இந்த விழாவில் வந்து திறமையான மகளிர்களை வந்து மேடையேற்றி பெருமைப்படுத்த உள்ளனர். அண்ணன் அம்மாப்பேட்டை கருணாகரன் அவர்களுடைய முன்னிலையில் வந்து இந்த விழா வந்து சிறப்பாக ஒருங்கிணைத்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஒவ்வொரு விழாவும் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்வார் அம்மாப்பேட்டை கருணாகரன் அவர்கள். அதுபோல் வந்து மோகன் அவர்களுடைய பிறந்த தேதி வந்து 10ஆம் தேதின்னு வச்சுங்களேன், மே 10ஆம் தேதி அவர் பிறந்தது. ஆனால் மாதம் மாதம் வர ஒவ்வொரு 10ஆம் தேதியும் வந்து ஏதாவது ஒரு முதியோர் இல்லங்களுக்கு வந்து உணவு வந்து தொடர்ச்சியாக வந்து வழங்கிக்கிட்டு இருக்கிறவர் தான் வந்து அம்மாப்பேட்டை கருணாகரன் அவர்கள். அவர் தான் வந்து வருடத்தில் வந்து சில முக்கிய நிகழ்வுகள்லாம் வந்து ஒருங்கிணைச்சு அழகாக செய்வார். அந்த விதத்தில் இந்த விழாவில் வந்து பெருமைக்குரிய மகளிர்களை வந்து பெருமைப்படுத்தி விருது வழங்கி சிறப்பு செய்யணும்னு இந்த விழா வந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. மோகன் ஃபேன்ஸ் கிளப் சார்பில் வந்து அண்ணன் அம்மாப்பேட்டை கருணாகரன் முன்னிலையில் வந்து வெள்ளி விழா நாயகனை வந்து வரவேற்கிறதுக்கு தயாரானாங்க. வெள்ளி விழா நாயகன் வந்து கொண்டு இருக்கிறார். பொதுவாக இந்த மாதிரியான நல்ல காரியங்களுக்கு வந்து நம்ம மோகன் சார் வந்து துணை நின்று ஆதரவு கரன்ன்றதில் வந்து எப்போவுமே வந்து சிறப்பான மனிதராக கருதப்படுறாரு. அந்த வகையில் வந்து சிறப்பான பெண்மணிகளுக்கு வந்து இந்த மகளிர் தின விழாவில் வந்து அவர் கையால் விருது வழங்கி சிறப்பு செய்யணும்னு கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க வந்து அவர் தலைமை ஏற்று இந்த விழாவை வந்து நடத்தி தர வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் நிக்கில் முருகன் மற்றும் அம்மாப்பேட்டை கருணாகரன் ஆகியோர் வந்து வரவேற்று விழா மேடைக்கு வந்து அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. 80 காலகட்டங்களில் வந்து மகளிர்கள் மனசில் வந்து சிம்மாசனமிட்டு அமர்ந்த ஒரு நல்ல நடிகர்களில் வெள்ளி விழா நாயகன் மோகனும் வந்து முக்கியமான இடம் வகிக்கிறார். அதுபோல் அவருடைய பாடல்கள் வந்து இன்றைய தலைமுறைக்கு வந்து முணுமுணுக்கக்கூடிய பாடலாக தான் இருக்குது. பல நல்ல விஷயங்கள் செய்கிறதுல வந்து முன்னிலைக்கு வந்து கை கொடுத்து உதவக்கூடிய ஒரு மனிதராக வந்து மோகன் அவர்கள் திகழ்கிறாரு. அதனால தான் வந்து இன்றளவும் வந்து அவருக்கு உண்டான ரசிகர்கள் கூட்டம் வந்து இன்றளவும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் வந்து இவ்வளவு கூட்டம், அதாவது மகளிர் தினத்துக்கு இவ்வளவு கூட்டம் இருக்குது.